இரு எண்களின் பெருக்குத்தொகை 4107 மற்றும் அதன் மீ.பொ.வ 37 எனில் அவற்றுள் பெரிய எண் எதுன்னு கேட்டுக்கிறாங்களா? என்ன formula? AB equal to LCM into HCF. இதுதான் ஃபார்முலா. இரு எண்களின் பெருக்குத்தொகை எவ்வளோ? 4107. எல்சிஎம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, அதனால் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். H.C.F 37. இந்த எக்ஸ் இந்த பக்கமே இருக்குது, அந்த பக்கம் வேறு 37, இந்த பக்கம் வந்தால் வகுத்தலுக்கு வருது. இப்போ 4107 37 அடிக்கிறோம். 41ல் 31 7 எத்தனை முறைனா ஒரு முறை இருக்குது. ஒரு 37 37. 41 37 போச்சுன்னா மிச்சம் எவ்வளோக்குன்னா 4 இருக்குது. 4 0 40 ஆயிடுச்சா? 40ல் 37 பார்த்தா ஒரு முறை இருக்குது. ஒரு 37 37 ஆயிடுச்சா? 40ல் 37 போனால் மிச்சம் 3 இருக்குது. 3 7 37 ஆயிடுச்சு. ஒரு 37 37. இந்த 111 தான் இந்த எக்ஸு, அதாவது எல்சிஎம். ஒரு நம்பர் 37, இன்னொரு நம்பர் 111. 37ன்றது ப்ரைம் நம்பர், அதாவது பகா எண். இந்த 111ன்றது காம்போசிட் நம்பர், அதாவது நான் பிரைம் நம்பர். இது பகு எண் 111. 37ன்றது பகா எண். ஒரு பகா எண்ணும் இன்னொரு பகு எண்ணும் சேர்ந்து தான் co prime number. Co prime number எப்பவுமே எல்சிஎம் 1, H.C.F ஒன்றா தான் வரும். இந்த 37 111 பெருக்குனா மட்டும்தான் 4107 கிடைக்கும். அப்போ இதுதான் ஃபைனல் ஆன்சர். 37 ஒரு நம்பர், 111 இன்னொரு நம்பர். இதில் ரெண்டுத்தில் எது பெரிய நம்பர்? இந்த 111 தான் பெரிய எண். அப்போ ஃபைனலாக என்ன ஆன்சர்? பெரிய எண்ணு தான் கேட்டுக்கிறாங்க. 111 தான் இதுக்கான ஆன்சர். சரியா? புரியுதுங்களா?